தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. போதுமா சன்னதன்?
உங்களை உங்களை
யாமி பாலவிடயம் சமர்ப்பயாமி பாலவிடயம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. பாலவிடயம் சமர்ப்பயாமி பாலவிடயம் சமர்ப்பயாமி பாலவிடயம் சமர்ப்பயாமி பாலவிடயம் சமர்ப்பயாமி. நிவேத நிவேதயாமி நிவேத நிவேதயாமி. பஞ்சபாத்திரம். தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி. அழகான குழந்தையை பிறக்க வேண்டுதல் வைத்துள்ள அன்பர்கள் இருந்தீங்கன்னா தயிர் அபிஷேகம் செய்கிறோம். இந்த தயிர் அபிஷேகத்தை பங்கு பெற்று தயிர் எடுத்து பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கும் அடுத்த பூஜையின் போது தயிர் அபிஷேகம் வந்து கொடுத்த மலையாளத்தை வந்திருந்தீங்கன்னா சந்தான பாக்கியம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. தைரடயம் சமர்ப்பயாமி தைரடயம் சமர்ப்பயாமி தைரடயம் சமர்ப்பயாமி தைரவிடயம் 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 சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ பரமேஸ்வர பிரச்சோதயாதே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ பரமேஸ்வர பிரச்சோதயாதே. தைரவிடயம் சமர்ப்பயாமி. கந்தாம் தாரயாமி கந்தாம் தாரயாமி. ஹரிதரகும சமர்ப்பயாமி ஹரிதரகும சமர்ப்பயாமி ஹரிதரகும சமர்ப்பயாமி ஹரிதரகும சமர்ப்பயாமி. புஷ்பாணி பூஜயாமி புஷ்பாணி பூஜயாமி புஷ்பாணி பூஜயாமி புஷ்பாணி பூஜயாமி.
இப்படி
நிவேத நிவேதயாமி நிவேத நிவேதயாமி நிவேத நிவேதயாமி. தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே.
சனமையா அடுத்ததாக இந்த மகா சங்கட சதுர்த்தி பூஜை முன்வைத்து எல்லாம் வல்ல ஜெய ஜெய கணபதி பெருமானுக்கு நெய்யபிடேகம். இந்த நெய்யபிடேகம் செய்வதற்கு பலன் என்னன்னா விஷஜுரம் மோட்சம் கிடைக்கும். அதனால் நெய்யபிடேகம் வாய்ப்புள்ளவங்க நெய்யபிடத்தில் பங்கு பெற்று பலன் பெற அன்போடு அழைக்கின்றோம். நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி, நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி, நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி, நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி, நல் நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி, நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி, நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி, நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி, நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி, நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி, நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. நெய்யபிடேகம் சமர்ப்பயாமி, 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 சமர்ப்பயாமி. புஷ்பாணி பூஜயாமி, புஷ்பாணி பூஜயாமி, புஷ்பாணி பூஜயாமி, புஷ்பாணி பூஜயாமி, புஷ்பாணி பூஜயாமி. நிவேத நிவேதயாமி, நிவேத நிவேதயாமி, நிவேத நிவேதயாமி, நிவேத நிவேதயாமி. தீபம் சமர்ப்பயாமி, தீபம் சமர்ப்பயாமி, தீபம் சமர்ப்பயாமி, தீபம் சமர்ப்பயாமி, தீபம் சமர்ப்பயாமி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. ஐயா மகா சங்கடசதுர்த்தி பூஜை முன்வைத்து அடுத்ததாக எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுக்கு நாம் சக்கராபிடேகம் செய்ய இருக்கின்றோம். இந்த சக்கராபிடேகம் செய்யக்கூடிய பலன் என்னன்னா, எதிரிகள் ஜெயிக்கிறதற்கு, எதிரிகளே இல்லாமல் இருக்கிறதற்கும் இந்த சக்கராபிஷேகத்தை செஞ்சீங்கன்னா அதுக்குரிய பலன் கிடைக்கும். சக்கராபிடேகம் சமர்ப்பயாமி, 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 சக்கர அபிடேகம் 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 சமர்ப்பயாமி. கந்தம் தாரயாமி, கந்தம் தாரயாமி, ஹரிதரகுமம் சமர்ப்பயாமி, ஹரிதரகுமம் சமர்ப்பயாமி, கந்தம் தாரயாமி, கந்தம் தாரயாமி, ஹரிதரகுமம் சமர்ப்பயாமி, ஹரிதரகுமம் சமர்ப்பயாமி, ஹரிதரகுமம் சமர்ப்பயாமி. புஷ்பாணி பூஜயாமி, புஷ்பாணி பூஜயாமி, புஷ்பாணி பூஜயாமி.
நிவேத நிவேதயாமி நிவேத நிவேதயாமி நிவேத நிவேதயாமி நிவேத நிவேதயாமி. யாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி யாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி. தேனபிஷேகம் செய்ய போகிறோம். தேனபிஷேக பலன் நல்ல குரல் வளம். இந்த பாடு பாடலை கற்றுக்கிறவங்க, பாட்டு பாடுறவங்கெல்லாம் குரல் வளம் வேணும்னா தேனபிஷேகம் பண்ணி சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணார், சங்கீத ஞானம் கிடைக்கும். அடுத்தது குழந்தைங்க கல்வியில் சிறப்பாக முன்னேற்றம் பெறணும்னா அதற்கு தேனபிஷேகம் பண்ணணும். அதனுடைய பலன் இதுதான். தேன விடயம் சமர்ப்பயாமி தேன விடயம் சமர்ப்பயாமி தேன விடயம் சமர்ப்பயாமி தேன விடயம் சமர்ப்பயாமி தேன விடயம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. தேன விடயம் சமர்ப்பயாமி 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 தேன விடயம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ பரமேஸ்வர பிரச்சோதயாதே. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ பரமேஸ்வர பிரச்சோதயாதே. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ பரமேஸ்வர பிரச்சோதயாதே. நிவேத நிவேதயாமி நிவேத நிவேதயாமி நிவேத நிவேதயாமி. தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி தீபம் சமர்ப்பயாமி. சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. விடயம் பஞ்சாமிர்த விடயம் சமர்ப்பயாமி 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 பஞ்சாமிர்த விடயம் சமர்ப்பயாமி. புஷ்பாணி பூஜயாமி. முருகாப்பனே விநாயகர் பெருமான்.
நிவேதியம் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யக்கூடிய பலன் வந்து தீர்க்க ஆயில் ஆயில் கெட்டியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கு எந்த ஒரு சா ஆலயத்துக்கு போனாலும் பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான பொருட்கள் அதில் என்னென்ன கலப்பாங்கன்னா பஞ்சாமிர்தம்னு அஞ்சு ப அஞ்சு வகையானது சேர்ந்தது. பழம், சர்க்கரை, ஏலக்காய், கிராம்பு, சின்ன கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டுவாங்க, சின்ன கல்கண்டு, அடுத்தது காஞ்ச திராட்சை, இதெல்லாம் கலந்து செய்ய நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் சேர்த்து செய்கிறது பஞ்சாமிர்தம். பழனியில் பஞ்சாமிர்தம் தான் ஃபேமஸ்ஸு முருகன் கோயிலில். இந்த பஞ்சாமிர்தம் செய்யக்கூடிய பலனை தான். நிவேதயாமி நிவேத நிவேதயாமி. அடுத்ததாக சந்தனாபிடேகம். இந்த சந்தனாபிடேகம் செய்யக்கூடிய பலன் என்னன்னா மேலான பதவி, பதவி உயர்வு, எல்லா விதமான நலனும் வெற்றிகளும் கிடைக்கும். இதே இதனுடைய பலன். சரிங்களா? சரிங்க ஐயா. ஐயா வந்து சாமிநாத குருக்கள் ஐயா செய்கிறாங்க. விநாயகருக்கு என்ன சொல்றது? ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. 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 சந்தனாபிடேகம் சமர்ப்பயாமி. சந்தனாபிடேகம் சமர்ப்பயாமி. சந்தனாபிடேகம் சமர்ப்பயாமி. ஹரிதரகும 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 சமர்ப்பயாமி. புஷ்பாணி பூஜயாமி. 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 நிவேத்தியம் நிவேத்தியம்
தம்பி சேவல் பார்த்தியா? சேவல் பார்த்தியா? சேவல் சேவல் பார்த்தியா? சேவல்.
நிவே நிவேத நிவேதயாமி. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகரணாய நமக. ஓம் நம்போதராய நமக. ஓம் துபக்கியதுவே நமக. ஓம் பாலச்சந்திராய நமக. ஓம் அவிடவரதாய நமக. அக்ரபூஜாய நமக. ஓம் மகாபாலாய நமக. ஓம் மங்களீஸ்வராய நமக. ஓம் விநாயகாய நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் அகிலாண்ட பிரம்மாண்டாய ஸ்ரீ ஜெயகணபதி சோஷமந்திர உப சமர்ப்பயாமி. நிவேத நிவேதயாமி. நிவேத நிவேதயாமி. நிவேத நிவேதயாமி. தீபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி.
அடுத்த கேமராமேன் ரெடி ஆகிட்டாங்க. ஒன்றா ஒரு திராட்சை ரெண்டு ஒன்றாக்கு நிவேத்தியம் பண்ணுறது எல்லாத்தையும் ஒன்றாக்குங்க. இந்த சந்தனத்தை எடுத்துங்க. மூலம் பசுபதி நாமதேசே, பூரம் மோகன் முரளி நாமதேசே, புரட்டா திவ்யபாலா நாமதேச, சதய ரக்ஷ நாமதேசே, புராண தனலட்சுமி நாமதேசே, புரட்டா திவ்யபாலா நாமதேச, சகுடும்ப நாமதேசே, பரணி லட்சுமி நாமதேசே, சகுடும்ப நாமதேசே, உத்திரட்டாதி நட்சத்திர கல்யாண சுந்த கல்யாண சுந்தர நாமதேசே, சகுடும்ப நாமதேசே. தொட்டு கொடுங்க எல்லாருமே. கை கழுவிங்க, தொட்டு கொடுங்கோ. பேர் நட்சத்திரம் ஒரு பேர் ஒரு நட்சத்திரம் சொன்னால் போதுமானது. தொட்டு கொடுங்க, சொல்லிக்கோங்க, சொல்லுங்க, அப்படியே தொட்டு கொடுங்க.
தனுஷ் ராசி பூராடம்.
கபிலாய நமக, ஓம் கஜகரணாய நமக, ஓம் நம்பூதராய நமக, ஓம் துபக்கியதுவே நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் அபிடவராய நமக, ஓம் அக்ரபூஜாய நமக, மகாபாலாய நமக, மங்களீஸ்வராய நமக, விநாயக நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் அகிலாண்டுகுடி பிரம்மாநாயக ஸ்ரீ ஜெயகணபதி சோஷமந்திர உம சமர்ப்பயாமி. ஓம் நந்தி தேவாய நமக, ஓம் பலிபிடாய நமக. நிவேத நிவேதயாமி, நிவேத நிவேதயாமி, நிவேத நிவேதயாமி, நிவேத நிவேதயாமி. தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி, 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 தீபம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய.
பூஜையில் எவ்வித பிழை இருப்பினும் அவைகளை மன்னித்து அருள் கூர்ந்து அங்கீகரித்து ஏற்றல செய்த பூஜையில் பங்கு பெற்ற அத்துணை அன்பர்களுக்கும் அனைத்து விதமான நலங்களையும் வளங்களையும் தந்து காத்திருக்கும்படி பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பூஜை பற்றி அறிவிப்பு. வருகின்ற சனிக்கிழமை பதினாறு எட்டு இருபத்தி ஐந்து ஆடி கார்த்திகை பூஜையானது காலை எட்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை சிறப்பு அபிஷேக அலங்கார நைவேத்திய தூபதீப சாமிகள் புறப்பாடு மற்றும் காவடி புறப்பாடு காவடி உற்சவத்துடனும் நடைபெற உள்ளது. வெளி என்பவர்களுக்காக காலை ஏழு மணி முப்பது மணி அளவில் உற்சவமூர்த்திக்கு அபிஷேகம் செய்ய அனுமதி அளிக்கப்படுகிறது. வாய்ப்புள்ள நண்பர்கள் பசும்பால், பசுந்தை, நெய், சர்க்கரை, தேன், சந்தனம், பன்னீர் வகைகள் ஏதாவது ஒரு பொருள் எடுத்து வரக்கூடிய நண்பர்களுக்கு அனுமதி உண்டு. காலை எட்டு மணி முதல் பத்து மணிக்குள் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாய்ப்புள்ள நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்வதோடு வாங்க தம்பி கொண்டு.
நவருங்க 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 நவருங்க. அம்மா, அந்த சுண்டலை எடுங்க. சுஷாக்கா, வாங்க வாங்க, அந்த சுண்டல் எப்படி இருக்கு? ஏன் இங்க வா.